வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 24 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு எதிர்பார்த்தது போலவே வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளில் கனமழை பொழிந்திருக்கிறது. அவை எங்கெங்கே? இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை பொழிவு எங்கே? டெல்டா உள்ளிட்ட பிற பகுதிகளில் மழைப்பொழிவு எப்பொழுது? பரவலான மழைப்பொழிவு எப்பொழுது? அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த வாரங்களிலே மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? வடகிழக்கு பருவமழை தொடக்கம் எப்பொழுது? தீவிரம் எப்பொழுது? இவையெல்லாம் இந்த அறிக்கையில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தது போலவே கனமழை, மிக கனமழை பொழிவு எதிர்பார்த்திருந்தோம். சென்னை சுற்றுவட்டாரம் உறுதியாக என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். அதன் அடிப்படையில் சென்னை மணலியில 144 மில்லிமீட்டர், 144.9, அதாவது 145 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. மதுரவாயல் 84 மில்லிமீட்டர், வானகரம் 82 millimetre, zone 2 Manali 77 millimetre, Valasaravakkam 66.9 millimetre, Malar colony 61 millimetre, மேலும் வளசரவாக்கம் ஒரு பகுதி 59 millimetre, Ambattur 56 millimetre, Kodambakkam 54 millimetre, Kolathur 52 millimetre, Malivakkam 51 millimetre, Puzhal 49 millimetre, Thiruvottiyur 48 millimetre, Perambur corporation park 47 millimetre, government higher secondary school MGR Nagar 47 millimetre, Chennai Nungambakkam 46 millimetre, Kathivakkam 45 millimetre, Royapuram 43 millimetre, Thiruvika Nagar 41 millimetre, Anna Nagar 41 millimetre, Thiruvottiyur 40 millimetre, Alandur 40 millimetre, Anna பல்கலைக்கழகம் 37 millimetre, Adyar 36 millimetre, Teynampet 35 millimetre, GCC 34 millimetre, Ayanavaram taluka அலுவலகம் 34 மில்லிமீட்டர், ஆலந்தூர் 32 மில்லிமீட்டர், திருவிக்கா நகரின் பெரம்பலூர் மேலூர் பகுதி 31 millimetre, Chennai collector office பங்களா கலெக்டரேட் பில்டிங் 30 மில்லிமீட்டர், மேலும் Perungudi 29 millimetre, Adyar zone 13 28 millimetre, ice house 28 millimetre, Perungudi zone 14 27 millimetre, மேலும் பெருங்குடி மற்றொரு பகுதி 25 மில்லிமீட்டர், டிஜிபி ஆபீஸ் 25 மில்லிமீட்டர், CD hospital Teynampet 20 millimetre, தேனாம்பேட்டையில் மற்றொரு பகுதி 17 மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் 17 மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் அங்கே மட்டும்தான் கொஞ்சம் கம்மி 7 மில்லிமீட்டர். தெற்கே போனோம்னா செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டுல பெய்திருக்கு. இடையில சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் இடையில கொஞ்சம் குறைவு. அதே போல பிற இடங்கள் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் தாலுகா அலுவலகம் 66 மில்லிமீட்டர், சுத்தமல்லி டேம் 18 மில்லிமீட்டர், செந்துறை 12 மில்லிமீட்டர். இன்னும் நனைக்கும் மழைகள் கூடுதலாக இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் 57 மில்லிமீட்டர், மாமல்லபுரம் PWD பங்களா 37 மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் தாலுகா அலுவலகம் 26 மில்லிமீட்டர், ஆலந்தூர் 22 மில்லிமீட்டர், தாம்பரம் தாலுகா அலுவலகம் 10 மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழி பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தலைநகர் கரூர்லேயே 11 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை 24 மில்லிமீட்டர், பெரம்பலூர் 12 மில்லிமீட்டர், லப்பை குடிக்காடு போன்ற பகுதிகளில் நனைக்கும் மழை அரை சென்டிமீட்டர் 7 மில்லிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கிறது. மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் 3 மில்லிமீட்டர், மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் 60 மில்லிமீட்டர், மேலும் அரக்கோணம் 11 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் நீலகிரி பந்தலூர் தாலுகா அலுவலகம் 32 millimetre, Barwood 30 millimetre, Devala 28 millimetre, Emerald 19 millimetre, Coonoor 10 millimetre, Kunda bridge 10 millimetre. மேலும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தே போல பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு 56 மில்லிமீட்டர், போலூர் 48 மில்லிமீட்டர், வந்தவாசி 25 மில்லிமீட்டர், ஆரணி தாலுகா அலுவலகம் 20 மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் 17 மில்லிமீட்டர். இன்னும் மழைப்பொழிவுகள் அறிக்கைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றன, எதிர்பார்க்கப்படுகிறது, வரும். அதன் பிறகு மாலை அறிக்கையில் அதை இணைத்து அறிவிக்கலாம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இவ்வளவு இடங்கள்ல நாம எதிர்பார்த்தது போலவே மேற்கு தொடர்ச்சி மலையில எதிர்பார்த்தோம் மழை, பாலக்காட்டு கணவாயில பொள்ளாச்சியோட தெற்கு பகுதியிலையும் முக்கோணம் வரைக்கும், அதே போல தாராபுரத்தில் கூட நனைக்கும் மழை பொழிவு காணப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. இப்படி மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மழை, உள் மாவட்டங்களிலையும் மழை அதிகபட்சமாக 15 சென்டிமீட்டருக்கு மேல் சென்னையில, வட சென்னையில பொழிந்திருக்கிறது. வானிலை அமைப்பை பார்ப்போம். ஆந்திர பிரதேச கரையை நெருங்கி கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது ஒடிசா கடலோரம் ஆந்திராவின் வடக்கு கரைக்கு அப்பால் உருவாகி இருக்கக்கூடிய அந்த தாழ்வு பகுதி மெல்ல தெற்கு நோக்கி நகர்ந்து ஆந்திர கரை வழியாக தெலுங்கானாவின் வடக்கு பகுதி வழியாக மகாராஷ்டிரா வழியாக குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகர்ந்து செயலிழக்கும். ராஜஸ்தான்ல தான் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி கொண்டிருக்கிறது. எப்படி அங்கே போகும் என்றால் போனதும் அது செயலிழந்து முற்றிலுமாக அது நின்று போய்விடும். அடுத்தபடியாக இந்த நிகழ்வு உள்ளே நகர இருக்கிற காரணத்தினாலே நாம் எதிர்பார்த்தது போல செப்டம்பர் 23 மழை பொழிந்து விட்டது. வரைபடத்தில் காட்டியபடி இரு காற்று இணையும் இடத்துல நல்ல மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கும் அதே இடம்தான். அதாவது டெல்டா தவிர்த்து, டெல்டாவிற்கு இருக்கு வாய்ப்பு, ஓரிரு இடங்கள்ல இருக்கும், தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கும், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டத்துக்கு இருக்கும், ஓரிடங்கள்ல இருக்கும். ஆனால் கரூர் கர்நாடக எல்லையோரம் முதல், கரூர் கூட 1 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது நினைவிருக்கலாம். கர்நாடக எல்லையோரம் முதல் நீலகிரி மாவட்டம் தொடங்கி கர்நாடக எல்லையோரம் ஈரோடு, அப்படியே சென்னை வரைக்கும் கடலோரம், கடலூர் அரியலூர் மாவட்டத்திற்கு வடக்கே பொய்யும் என்றோம். அரியலூரை விட நல்ல மழை பொழிந்திருக்கிறது. அரியலூர் மாவட்டத்தில் கூட ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் என்றோம், ஒதுக்கி ஒதுக்கி பெய்திருக்கிறது. இன்றைக்கும் அதே போல்தான் 24ஆம் தேதி மாலையில மழை தொடங்கி நள்ளிரவிலே தீவிரமடைந்து ஆந்திர பகுதியை நோக்கி விலகும். இப்பொழுது இந்த மழை சென்னையில பெய்து விலகி இருக்கிறது. நள்ளிரவில் நல்ல மழை பொழிந்தாலும் இப்பொழுது அங்கே மேகமூட்டத்துடன் வானிலையும் தூறல் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கொடுத்தாலும் அது பொழுது விடிந்ததும் முற்றிலுமாக காணாமல் போய்விடும். மீண்டும் மதியத்திற்கு மேல் மழை வரும். மாலையில, இரவில, நள்ளிரவில, அதிகாலையில மீண்டும் இன்றைக்கு இரவு நாளை அதிகாலை வரை மழை கொடுக்கும்னு ஏற்கனவே அறிவித்தபடி அமையும். இன்றைக்கும் மயிலாடுதுறைக்கு வடக்கே தான், அரியலூருக்கு வடக்கே தான், அதே போல சேலத்துக்கு வடக்கே தான், கரூர் மாவட்டத்துக்கு வடக்கே தான், கரூர்ல நாமக்கலுக்கு வடக்கே தான், கரூர்ல ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் எதிர்பார்த்தது கரூர்ல இருந்திருக்கு. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, நீலகிரி, அப்புறம் பாலக்காட்டு கணவாய், இங்கே சாரல், அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் மழையில சாரல், கேரளாவில் கர்நாடகாவில் மழை, அதிகபட்ச மழை கோவாவில் இருக்கும். கோவா, மகாராஷ்டிரா கடலோர பகுதியில் இருக்கும். தமிழ்நாட்டில் இன்றைக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கு. நாளையும் 25ஆம் தேதி மாலை இரவிலே சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை உண்டு. நேற்று போல் இன்றைக்கு மழை இருக்கும், கனமிக கனமழை. நாளை இன்றை விட பாதியாக குறைந்துவிடும். ஆனால் கண்டிப்பாக சென்னைக்கு இருக்கும், நாளை இரவு மாலை இருக்கும். அடுத்தபடியாக 26, 27 அது விலகி சென்றுவிடும். புதிய வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு அருகே உருவாகும். இலங்கைக்கு தென்கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கும் குமரி கடலுக்கும் அதே போல மன்னார் வளைகுடாவிற்கும் இலங்கையின் வளிமண்டலத்திற்கு மேலும் உருவாகி மெல்ல தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தை அடைந்து குமரி கடல் மற்றும் தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக, வளிமண்டலம் தான் எல்லாமே, வளிமண்டலம் வழியாக கீழடுக்கு சுழற்சியில் மேலடுக்கு சுழற்சி வழியாக அது வரக்கூடிய அக்டோபர் 5ஆம் தேதி வரை அரபிக்கடல் பகுதியை நோக்கி குமரிக்கடல் மற்றும் தமிழ்நாட்டின் மேலடுக்கு வழியாக கேரள வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். இதனால கண்டிப்பாக காற்று பகுதிக்கும் மழை உண்டு. எப்படி காற்று பகுதிக்கு மழை உண்டுன்னா, வளிமண்டல சுழற்சி உள்ளே தென்மேற்கு பருவக்காற்றை நுழைய விடாமல் புழுக்கத்தையும் வியர்வையும் ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீராவி, தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய நீராவி, காற்றில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழும் பொழுது உடனடியாக இன்ஸ்டன்டா அது மழை பொழிவாக மாறும். மதிய மாலை இரவு மழை பொழிவாக மாறும். மேற்கு தொடர்ச்சி மலையில முதல்ல மழை தொடங்கும், பிறகு கடலோரம் வரும் மழை. 28ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரே நேரத்தில் அனைவருக்கும் கொடுக்காது. ஒரு இடத்துல உருவாகி நகர்ந்து நகர்ந்து ஒழியும். அதிகாலை வரை ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். வளிமண்டல சுழற்சி இருகாற்று இணைவு அங்கேயும் எங்க வளிமண்டலத்தில் ஏற்படுத்துகிறதோ அங்கேதான் மழை பொழிவை ஏற்படுத்தும். 28ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல பொழியும், 29ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல பொழியும், 30ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல பொழியும், 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி வரைக்கும் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் ஒரே நாளில் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. 28 ஒதுக்கினால் 29 பெய்யும் என்ற நம்பிக்கை வேண்டும். 29ம் ஒதுக்கினால் 30 பெய்யும். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 5ஆம் தேதிக்குள் எல்லாருக்கும் மழை இருக்கும். வளிமண்டல சுழற்சி மழை காற்று பகுதி, கணவாய் பகுதி மற்றும் கடலோர பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கேரள பகுதி என்று அனைத்து பகுதிகளுக்கும் வாய்ப்புண்டு. அந்த நிகழ்வு காற்று பகுதிக்கு கணவாய் பகுதிகளுக்கு கொடுக்கும் மழையை விட அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி தான் நல்ல ஒரு மழைப்பொழிவை ஆந்திர கரையோரம் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அக்டோபர் 10 முதல் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, தெலுங்கானா என்று மழைப்பொழிவை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வளிமண்டல சுழற்சி மழை அக்டோபர் 10 14 வரை இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை, இறுதி சுற்று மழை. அதற்கு பிறகு 15, 16 வளிமண்டல சுழற்சி மழை. ஆக அக்டோபர் 10 தீவிரமடையும் மேலும் மழை. கண்டிப்பாக மழை பொழிய இருக்கிறது. பொறுத்திருங்கள் 28ஆம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது உங்களுக்கும் பொழிந்துவிடும். 10ஆம் தேதி அக்டோபரிலிருந்து நல்ல மழை கிடைக்கும். அக்டோபர் 17, 18 வடகிழக்கு பருவமழை. அக்டோபர் 17, 18 தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை முதல் நிகழ்வு தெற்கு ஆந்திரா வடகடலோரத்திற்கு வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ஒரு நல்ல மழைப்பொழிவோடு தொடக்கம். பிறகு தீபாவளி நாளில் மீண்டும் ஒரு தீவிர மழைப்பொழிவு. ஆனால் எதுவும் பாதிப்பில்லாத மழைப்பொழிவு தீபாவளி வரை. தீபாவளிக்கு பிறகு நவம்பர் மாதத்தில் அடுத்தடுத்த வலிமையான நிகழ்வு என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தெற்கு ஆந்திரா வடகடலோரம் முதலிடத்தை பிடிக்கும் அதிக மழைப்பொழிவு வலிமையான நிகழ்வு காரணமாக. அடுத்த இடத்தை வடகடலோரத்திற்கு டெல்டாவிற்கும் இடைப்பட்ட பகுதி, அடுத்த இடம் டெல்டா உள்ளிட்ட பகுதிகள், அடுத்து தென்கடலோர பகுதி. இவையெல்லாம் நிகழ்வுகளின் வழித்தடமாக அமைந்து ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அதிக மழைப்பொழிவை திறந்து ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு பகுதியாக மழைப்பொழிவை சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வரை சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும். அரபிக்கடல் காற்றும் மேற்கிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரும். அதே போல வலிமையான நிகழ்வு வரும் என்பதனால வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி கடலோர மாநிலங்கள் எல்லாமே, கடலோர பகுதி எல்லாமே மழைப்பொழிவை தரும். ஆக கண்டிப்பாக நல்ல மழை வடகிழக்கு பருவமழை, சராசரிக்கு கூடுதல் மழை நவம்பர் டிசம்பர் 15 வரை. டிசம்பர் 15க்கு பிறகு தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையும், அதற்கு முன்பும் தென் மாவட்டங்கள் உண்டு. ஒரு நிகழ்வு வந்தால் நிகழ்வு ஒரு இடத்தில் இருக்கும், இருகாற்று ஒரு இணைவு ஒரு இடத்துல இருக்கும். ஆகவே நிகழ்வு ஒரு இடத்துல இருந்து கடந்த முறை விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு தெலுங்கானாவிற்கும் விஜயவாடா, ஹைதராபாத்திற்கும் விஜயவாடாவுக்கும் மழை கொடுத்தது நினைவிருக்கலாம். இப்படித்தான் நிகழ்வு ஒரு இடத்தில் இருக்கும், மழைப்பொழிவு ஒரு இடத்துல இருக்கும். ஆகவே நிகழ்வு எங்கே இருந்தாலும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அரபிக்கடல் காற்று வரும்பொழுது அங்கேயும் மழை இருக்கும். வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி உரசி கொண்டு வரக்கூடிய காற்று அங்கேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு அமையும் இடத்திற்கு அருகே ஏதேனும் ஒரு இடத்துல இருகாற்று இணைவால் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு திருப்தியான மழைப்பொழிவை கொடுத்து வடகிழக்கு பருவமழை சிறப்பானதாக அமையும் என்பதை நினைவில் கொண்டு மீண்டும் ஒரு முறை புரியாவிட்டால் கேட்டு வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.